Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம ஷெரின்ஸ் கிச்சனில் அருமையான ஒரு சைடிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். டின்னருக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்கக்கூடியது. நம்ம எப்போயுமே சப்பாத்தி பண்ணால் என்ன சைடிஷ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்போம். அந்த மாதிரி ஒரு நேரத்தில் டக்குன்னு இந்த மாதிரி ஒரு கிரேவி பண்ணால் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. சூப்பராக இருக்கும். வாங்க அந்த சைடிஷ் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சு ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெயை ஊற்றி 2 பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், 1/4 ஸ்பூன் சோம்பு, ஒரு பெரிய வெங்காயம், 100 கிராம் சின்ன வெங்காயம். இப்போ இதை வதக்கிட்டு 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், அதையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். அடுத்ததாக 2 தக்காளி, அதையே அரைச்சி அதையை சேர்த்து கலந்து எண்ணெய் பிரியிற வரைக்கும் வதக்கிக்கலாம். கூடவே 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம வீட்டில் அரைச்ச மட்டன் மசாலா 1 ஸ்பூன் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்து கலந்து விட்டுறலாம். தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றி கொதிக்க விட்டுறலாம். தண்ணி வந்து அதிகமாக சேர்க்க வேணாம், கம்மியாக சேர்த்துக்கிட்டால் போதும். ஏன்னா இது வந்து கிரேவி பக்குவத்தில் தான் சேர்ப்போம், அதனால தண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு மசால் வாசம் போகிற வரைக்கும் வேக விட்டுறலாம். அடுத்ததாக கொஞ்சமாக கருவேப்பிலையை போட்டு விட்டு ஒரு 6 முட்டை எடுத்திருக்கேன். அதை வந்து கொஞ்சம் உப்பு மஞ்சத்தூள் போட்டு எண்ணெயில் ஒரு 2 நிமிஷத்துக்கு வறுத்து எடுத்திருக்கேன். அந்த முட்டையும் இது கூடயே சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா அடுப்பை நல்லா சிம்மில் வச்சு ஒரு 3 நிமிஷத்துக்கு அப்படியே எண்ணெய் பிரிய விட்டுருவோம். 3 நிமிஷத்துக்கு அப்புறமா அந்த மசாலா வந்து முட்டையில் நல்லா பிடிச்சி வெந்திருக்கும். அருமையான முட்டை கிரேவி ரெடி ஆயிருச்சு. இது இறக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக மல்லித்தழை தூவிட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். சப்பாத்திக்கு அருமையாக இருக்கும். சப்பாத்திக்கு மட்டும் இல்லை, சாதத்தில் தொட்டு சாப்பிடக்கூட ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த முட்டை கிரேவி நைட்டு டின்னருக்கு சப்பாத்திக்கு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.